நான் வந்து ஆஸ்திரேலியா தேசத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தேன். சிட்னி பட்டணத்தில் ஒரு சபையில் ஊழியம் செய்த போது அந்த சபையின் போதகர் இங்கே இருக்கிற ஒரு பிஸ்னஸ்மேன், அவர் தென்கொரியாவிலிருந்து வந்தவர், அவர் உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னார். அவரை போய் சந்தித்து விட்டு வரலாமா என்று அழைத்து கொண்டு போனார்கள். ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், அவருடைய மனைவி பிள்ளைகள்லாம் இருந்தாங்க. அவங்களோடு கூட உணவு உண்ணும்படின்னு அழைத்திருந்தார்கள். அவன்கிட்ட பேசி கொண்டிருந்த போது அவருடைய அனுபவத்தை எனக்கு சொன்னார். அவர் தென்கொரியா தேசத்தை சார்ந்தவர். வாலிபனாக இருக்கும்போது நல்லா படித்து நான் பெரிய ஒரு ஒரு தொழில் அது வேலை செய்யணும், நிறைய சம்பாதித்து பிரபலமான ஒரு ஆளாக இருக்கணும்னு அந்த வாலிப வயசிலே ஒரு வாஞ்சை. அவனுடைய தாயார் இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்கள். அவங்க ஆலயத்துக்கு போவார்கள். அந்த தாயார் சொல்லுவார்கள், மகனே, நீ என்னதான் படித்தாலும் இயேசுதான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். நீ சர்ச்சுக்கு வாப்பான்னு கூப்பிட்டா வரமாட்டான். எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கை இல்லை அம்மா, எனக்கு இந்த கடவுள் நம்பிக்கையெல்லாம் இல்லை, என் மேலே எனக்கு நம்பிக்கை, நான் படிப்பேன், நான் சாதிப்பேன், அதனால் நான் வர முடியாது என்று சொல்லிவிடுவான். அந்த தாயார் அந்த மகனுக்காக ஜெபிப்பார்கள். ஒரு நாள் அவன் ஆலயத்துக்கு சர்ச்சுக்கு வந்ததில்லை. ஆனால் படித்து முடித்தான், நல்ல மதிப்பெண் எடுத்து வெற்றி பெற்றான். அவனுக்கு ஆஸ்திரேலியாவில் போய் பெரிய வேலை செய்ய வேண்டும் என்ற விருப்பம். ஆகவே தன் தாயாரிடத்தில் சொல்லி அங்கிருந்து அவளை அனுப்பி வைத்தார்கள். சிட்னி பட்டணம் வந்து சேர்ந்தான். பெரிய படிப்பு படித்து விட்டான். தன்னுடைய ரெஸ்யூமை எடுத்துக்கொண்டு நிறைய இடத்துக்கு வேலைக்கு அப்ளை பண்ணினான். அவனை கூப்பிட்டு இன்டர்வியூலாம் பண்ணினார்கள். கடைசியில் சொன்னார்கள், உன்னுடைய படிப்புக்கேற்ற வேலை எங்களிடத்தில் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். நீ அதிக படிப்பு படித்து விட்டாய், அதற்கேற்ற வேலை எங்களிடத்தில் இல்லை என்பதாய் சொன்னதுனால எல்லா இடத்திலும் தோல்வி. ஒரு இடத்திலும் வேலைக்கு வழி திறக்கப்படவில்லை. பல நாட்கள் அலைந்து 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 தேடியும் எல்லா வாசலும் அடைக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை. அவன் கொண்டு வந்திருந்த கொஞ்ச பணமும் தீர்ந்து விட்டது. அவன் தங்கியிருக்க வாடகை கொடுக்க அவனுக்கு வழி இல்லை. இப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லாத நிலைமை. சொந்த தேசத்திற்கு திரும்பி போகலாம் என்றால் அவனுக்கு அவமானமாய் கருதினான். தன்னோடு படித்தவர்களெல்லாம் நல்ல போஸ்டில் உயர்ந்த பதவியில் இருக்கிறாங்க, நல்ல வேலையில் இருக்கிறாங்க. நான் தோல்வி அடைந்து தேசத்துக்கு திரும்பி போனால் எவ்வளோ பெரிய அவமானம். ஒரு பெரிய எதிர்பார்ப்போடு இந்த தேசத்துக்கு வந்தேன், எல்லாம் எனக்கு தோல்வி, மரித்து விடலாம். இந்த அவமானத்தோடு வாழ்வதை விட, அவமானத்தோடு சொந்த தேசத்துக்கு திரும்பி போவதை விட மரித்து விடலாம் என்று தற்கொலை பண்ணவன் தீர்மானித்தான். அப்பொழுது அவன் தற்கொலை பண்ண அவன் துக்கத்தோடு மனவேதனையோடு எங்காவது ட்ரெயினில் விழுந்து சாகலாமா என்று ரோட்டில் நடந்து போய்கொண்டே இருக்கும்போது அங்கே ஒரு அழகான ஒரு ஆலயம்.
அந்த ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அது ஆராதனை நேரம் அல்ல. ஆனால் அந்த ஆராத அந்த ஆலயம் கதவு திறந்து வைக்கப்பட்டிருந்தது. ரோட்டு வழியாக நடந்து போகும்போது ஆலயத்தை எட்டி பார்த்தான். அந்த ஆலயம் திறந்திருந்தது. யாருமே உள்ளே காணப்படவில்லை. திடீரென்று ஒரு யோசனை அவனுக்கு வந்தது. என் தாயார் அடிக்கடி சொல்லுவார்களே, நீ ஆலயத்துக்கு வா, இயேசுவை தேடு, அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லுவார்கள். ஒரு நாள் நான் சர்ச்சைக்கு போனதில்லை, இந்த இயேசுவை தேடினதும் இல்லை. எங்கள் அம்மா அடிக்கடி சொன்னார்களே, நான் அதை கேட்கவில்லை. இன்றைக்கு எல்லாம் தோல்வி அடைந்து நான் சாக போகிறேன். இந்த நாளில் போய் இந்த ஆலயத்திலே போய் இயேசுவினிடத்திலே ஒரு வேண்டுதல் செய்தால் என்ன என்ற ஒரு எண்ணம் அவனுக்குள் உண்டானது. ஆகவே இந்த ஆலயத்திற்குள்ளே வந்தான். அங்கே பெஞ்சுகள் போடப்பட்டிருந்தது, யாருமே இல்லை. ஆனால் அந்த ஆலயம் திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அங்கே வந்து முழங்கால் படியிட்டான். என்னுடைய தாயார் சொல்லி நான் உம்மை தேடவில்லை, உம்மிடத்தில் வரவில்லை. இன்றைக்கு நான் தோல்வி அடைந்து ஏமாற்றம் அடைந்து தற்கொலை பண்ணி செத்துவிடலாம் என்ற ஒரு மன வேதனையோடு நான் வந்திருக்கிறேன். இயேசுவே, எங்கள் அம்மா ஜெபிக்கிறாங்களே, எங்கள் அம்மா ஜெபம் பண்ணுவாங்களே, அந்த இயேசுவே எனக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லி ஜெபிக்க ஆரம்பித்த போது அவனுடைய கண்கள் இந்த கண்ணீர் வடிய ஆரம்பித்தார். தன்னுடைய பாரத்தை எல்லாம் சொல்லி ஏங்கி ஏங்கி அழுதான். கொஞ்ச நேரம் அந்த ஆலயத்தில் ஜெபித்து முடித்த போது அவனுடைய உள்ளத்தில் இந்த பாரம் விலகி இருந்தார். அந்த தற்கொலை எண்ணம் விலகி இருந்தார். அவனுக்குள்ளே ஒரு சந்தோஷமும் ஒரு புதிய நம்பிக்கை, எனக்கு ஒரு ஆசீர்வாதமான எதிர்காலம் இருக்கிறது, ஆகவே நான் சாகக்கூடாது என்ற எண்ணம், ஆண்டவருடைய பிரசன்னம் அவனுடைய துக்கத்தை மாற்றிவிட்டார். ஆண்டவருடைய பிரசன்னம் அவனுடைய தற்கொலை எண்ணத்தை மாற்றிவிட்டார். அந்த பிரசன்னம் அவனுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கை கொடுத்தாரு. கொஞ்ச நேரம் தான் நான் பிரார்த்தனை பண்ணினேன், அதுக்குள்ள எனக்குள்ள இவ்வளவு பெரிய மாற்றம் வந்திருக்கிறதே என்று சொல்லி அவன் அடிக்கடி இந்த ஆலயத்தில் வந்து ஜெபிக்க ஆரம்பித்தான். யாருமில்லாத நேரத்தில் அந்த ஆலயம் எப்பொழுதுமே திறந்து வைக்கப்பட்டிருக்கும். வந்து ஜெபித்து விட்டு போனான். ஆண்டவர் அவனுக்குள்ள ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தார். அதன்படி அவனுக்கு ஒரு வேலை கிடைத்தது. உண்மை முத்தமாய் அந்த வேலையை செய்தான். செய்யும்போது சந்தோஷமாய் பாட்டு பாடி ஆண்டவரை துதித்து கொண்டே வேலை செய்வானாம். அதை பார்த்த அதனுடைய ஓனர் பார்த்தார், அந்த சொந்தக்காரர், இந்த வாலிபன் வித்தியாசமா இருக்கிறான், எல்லாரும் முறுமுறுத்து கொண்டு வேலை செய்கிறாங்க, ஆனால் இவன் எப்பவுமே சந்தோஷமா இருக்கிறான் என்று சொல்லி கவனித்தார். கொஞ்ச நாள் கழித்து அவனை அழைத்து சொன்னார், என் கூட நீ பார்ட்னர் ஆயிரியான்னு சொல்லி கேட்டார்.
இவன் சொன்னான், என்கிட்ட காசெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் கொடுக்குற சம்பளத்தில் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன், காசு வேண்டாம், உன்னுடைய உழைப்பு, நீ இவ்வளோ சந்தோஷமாக வேலை செய்கிற, உண்மையாக கடினமாய், அது எனக்கு போதும் என்று சொன்ன உடனே பார்ட்னர் ஆகிட்டான். பிஸ்னஸுக்கு பார்ட்னர் இப்பொழுது வேலைக்காக வந்தவன். அதன் பிறகு ஆண்டவருக்கு ரொம்ப நன்றியாக இருந்து அந்த ஆலயத்தில் போய் ஜெபம் பண்ணுவான். ஆண்டவரோடு தொடர்பை அவன் ஐக்கியப்படுத்தி கொண்டான், அதிகமாக்கி கொண்டான். ஒரு நாள் வந்தது, அந்த சொந்தக்காரர், பிஸ்னஸுக்கு சொந்தக்காரர் சொன்னார், தம்பி எனக்கு நிறைய பிஸ்னஸ் இருக்குது, பல பிஸ்னஸ் என்னால் கவனிக்க முடியல, அதனால இந்த பிஸ்னஸை நீயே வச்சிக்க, நீயே இதுக்கு ஓனர் ஆயிருன்னு சொல்லி ஓனர் ஆக்கிட்டு அவர் போயிட்டார். சொன்னார், இன்றைக்கு பிஸ்னஸ் மேனாக இருக்கிறேன், இது இயேசு எனக்கு கொடுத்த ஆசீர்வாதம். நான் அவரை தேட ஆரம்பித்தேன், அவருடைய ஆலயத்தில் போய் ஜெபிக்க ஆரம்பித்தேன், என் ஜெபத்திற்கு பதில் கொடுத்தார். இன்றைக்கு ஒரு பிஸ்னஸ் மேனாக நான் இருப்பதற்கு காரணம், என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வந்ததற்கு காரணம், அந்த தேவாலயத்தில் போய் நான் ஒரு நாள் ஜெபித்த ஜெபம். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு என்னை ஆசீர்வதித்து இன்றைக்கு உயர்த்தி இருக்கிறார். ஆகவே என்னுடைய வருமானத்தில் நான் பெரும் பகுதியை ஆலயம் கட்டுவதற்காக கொடுக்கிறேன், பல ஆலயங்களை கட்ட நான் உதவி செய்து கொண்டு வருகிறேன் என்று மகிழ்ச்சியோடு அவர் கூறினார். இந்த இடம் ஜெப வீடு. இங்கே வந்து யார் முழங்கால் படியிட்டு ஜெபித்தாலும் அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் கொடுக்க போகிறார். என்ன ஜெபித்தாலும் ஆண்டவருக்கு பதில் கொடுக்க போகிறார். இன்றைக்கு இன்றைக்கு இந்த இடத்துல நீங்க என்ன கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். அதுதான் ஒரு அடையாளம். இந்த இடத்துல விசுவாசத்தோடு நீங்கள் கேட்பதை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஏனென்றால் இது ஜெப வீடு, இது ஜெப வீடு. ஜெபத்தை கேட்கிற இயேசு இங்கே பிரசன்னமாகி இருக்கிறார். நீ வந்து யார் ஜெபித்தாலும் ஆண்டவர் இந்த ஜெபத்தை கவனமாய் கேட்டு அந்த ஜெபத்திற்கு பதில் தருவார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.